கடந்த சில நாட்களுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம இசைஞானி இளையராஜாவுக்கும் கவிப்பேரரசு வைரமுத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பனி போர் நேரடி போராக மாறி சோசியல் மீடியா முழுக்க கொழுந்து விட்டு எரியுது. இப்போது பாட்டுக்கு மெட்டா மெட்டுக்கு பாட்டா அப்படின்னு பார்த்தா எப்பவுமே ரெண்டுமே சமந்தான். அதாவது இசை இல்லாமல் மொழி இல்லை, மொழி இல்லாமல் இசை இல்லை. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா இசை மேலோங்கி நிற்கும், இன்னொரு பக்கம் மொழி மேலோங்கி நிற்கும். அதால் வந்து ரெண்டுமே சமந்தான். இது தெரியாதவன் அஞ்ஞானி அப்படின்னு சொல்லி வைரமுத்துகள் பேசியிருந்தார். இது இளையராஜாவை தான் ஒரு தாக்கி பேசியிருக்காருன்னு இளையராஜாவோட ரசிகர்கள்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாத்துக்கும் மேலே அவருடைய தம்பியான கங்கை அமரன் பார்த்தீங்கன்னா இளையராஜாவால் தான் வைரமுத்து இந்த நிலைமைக்கே வந்தார். வைரமுத்து ஓவராக பேசுனா அவருடைய வண்டவாளங்கள் எல்லாத்தையும் நான் எடுத்து விட்டுருவேன் அப்படின்னு ரொம்ப நாகரிகம் இல்லாமல் அநாகரிகமாக பேசினார். இதற்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு வந்து நம்ம கங்கை அமரனுக்கு கண்டனம் தெரிவிச்சுக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, கங்கை அமரன் வைரமுத்துவை இழிவுபடுத்தும் விதமாக பேசியிருப்பது வருத்தம் அளிக்கிறது. அவருக்கு பின்னால் சனாதன கும்பல் இருக்கும் திமிரில் இப்படியெல்லாம் பேசுறாரு. வைரமுத்து அவர்களுக்கு எதிராக அரசியல் செய்பவர், அதனால்தான் சனாதன வைரமுத்து அவர்களுக்கு எதிராக அரசியல் செய்பவர், அதனால தான் இந்த சனாதனிகள் கங்கை அமரனை தூண்டிவிட்டு இப்படி ஒரு இழிவான வேலையை செய்திருக்கின்றனர். இளையராஜாவே இதை விரும்ப மாட்டார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, வைரமுத்து அந்த விழால பேசுகிறப்போ இளையராஜாவோட பேரை எந்த இடத்துலையுமே யூஸ் பண்ண முடியல, அவரை தப்பாகவும் பேசலை. அதை சரியாக புரிஞ்சிக்காம இந்த கங்கை அமரன் அரைவேக்காடு மாதிரி பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சுக்காரு வன்னி அரசு. அதாவது வைரமுத்து சில வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்காரு அப்படிங்கிற கடுப்பு அந்த கட்சியினருக்கும் அவங்க தொண்டர்களுக்கும் இருக்குது. அதன் விளைவு தான் பார்த்தீங்கன்னா வைரமுத்துவை கிடைக்கிற கேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சர்ச்சையை கிளப்பிட்டு அவருடைய பெயருக்கு களங்கம் விளைவித்து கொண்டிருக்கின்றனர். இது கூட பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு சதி தான் அப்படின்னு சொல்லி இப்போ பாஜக இருக்க கங்கை அமரன் ஒரு அரைவேக்காடு அப்படின்னு சொல்லி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கார். ஸோ வன்னி அரசோட இந்த பதிலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.